சுமார் இருபது கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு மர்ம பொருள் நம்ம சூரிய குடும்பத்தை நோக்கி வேகமாக வந்துட்டு இருக்கு. அது ஒரு வேற்றுக்கிரக விண்கலமாக இருக்கலாம்னு ஹார்வர்டு விஞ்ஞானி சொல்றாரு. த்ரீ ஐ அட்லாஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த பொருள் ஏன் இவ்வளவு சந்தேகத்தை ஏற்படுத்துது? முதலாவது, இதோட பிரம்மாண்டமான அளவு. இதற்கு முன் நாம் பார்த்த இரண்டு இன்டர்ஸ்டெல்லர் பொருட்களை விட இது நூற்றுக்கணக்கான மடங்கு பெரியது. இவ்வளவு பெரிய பொருள் இவ்வளவு சீக்கிரம் வருவது புள்ளி விவரப்படி சாத்தியமில்லாதது. இரண்டாவது, இது ஒரு வால் நட்சத்திரம்னா சூரியனை நோக்கி வரும்போதே அதன் வெப்பத்தால் ஒரு வாலை உருவாக்கத் தொடங்கி இருக்கணும். ஆனால் ஹபிள் தொலைநோக்கி எடுத்த படங்களில் கூட அப்படி எந்த ஒரு வாலும் இல்லை. மூன்றாவது, இது அக்டோபர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல சூரியனுக்கு மிக அருகில் வரும்போது பூமி சூரியனோட மறுபக்கத்துல இருக்கும். இது நம்மள வேணும்னே தவிர்ப்பது போல இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஹார்வர்ட் பேராசிரியர் அவி லோப் இது இயற்கையான பொருளா அல்லது செயற்கையானதா என்பதை அளவிட ஒரு அளவுகோலை உருவாக்கி அதில் இதற்கு பத்துக்கு நான்கு என்ற மதிப்பெண் கொடுத்துள்ளார். இது வெறும் பாறையா அல்லது வேற்றுக்கிரகவாசிகளின் வருகையா?